உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் 108 ஆம்புலன்ஸ் வாகனத்தை திருடி சென்ற திருடனை பல்வேறு தடைகளை தாண்டி போலீசார் பிடித்தனர். அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்கிட கேட்கலாம். சரவணன், வணக்கம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள ஹயத் நகர் அருகே உள்ள ஒரு அரசு மருத்துவமனை அருகே 108 ஆம்புலன்ஸை ஓட்டுநர் நிறுத்திவிட்டு வெளியே சென்று வந்து பார்த்தபோது அந்த ஆம்புலன்ஸ் அங்கு இல்லை. இதனால் சந்தேகமடைந்த அந்த நபர் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் தெரிவித்த நிலையில் உடனடியாக இதன் மீது ஆக்ஷன் எடுத்த போலீசார் இந்த வாகனத்தை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த வாகனமான 108 வாகனமானது விஜயவாடாவை நோக்கி சென்று கொண்டிருப்பது கண்டறியப்பட்டது. உடனடியாக அதாவது சூர்யாபேட்டையிலிருந்து விஜயவாடா வரை உள்ள சோதனை சாவடிகள் அனைத்து சோதனை சாவடிக்கும் தகவல் தெரிவித்து அந்த வாகனத்தை மடக்கி பிடிக்க ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் சூர்யாபேட்டை 120 கிலோமீட்டர், அதாவது ஹைதராபாத்திலிருந்து 120 கிலோமீட்டர் கடந்து சென்ற ஆம்புலன்ஸ் சூர்யாபேட்டையை அடுத்த சித்தாலா என்ற இடத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது போலீசார் நடு சாலையில் நின்று அந்த வாகனத்தை மறித்து நிறுத்த முயன்ற போது அவர் மீது மோதிவிட்டு இந்த வாகனமான சென்றது. அங்கிருந்து அதுக்கு அடுத்தபடியாக உள்ள சோதனை சாவடியில் போலீசார் லாரிகளை குறுக்கே நிறுத்தி வைத்து அந்த வாகனத்தை பிடித்துள்ளனர். அந்த அதாவது கட்டண சுங்கச்சாவடியை கடக்க செல்லும் பொழுது அதாவது எதிர் திசையில் நோக்கி அந்த ஆம்புலன்ஸ் ஆனது சென்றது. அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அந்த 108 ஆம்புலன்ஸை கடத்தி சென்ற நபரை பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.